வணக்கம் ஐம் டாக்டர் காந்தி ஜி குப்புசுவாமி நாயுடு மெமோரியல் ஹாஸ்பிட்டல் இன்டகிரேட்டட் அவுட்பேஷன் சென்டர் கோயமுத்தூர் இன்றைக்கி ஒரு அற்புதமான டாபிக் வந்து வெண்டைக்காய் லேடி ஃபிங்கர் வெண்டைக்காயை பற்றி இவ்வளவு சிறப்பாக இருக்கா அப்படின்னா அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது வெண்டைக்காய் அவ்வளவு ஹெல்த்துக்கு அவ்வளோ கண்டென்ட் இருக்குது பாருங்க பச்சையாக சாப்பிடலாம் இந்த வெண்டைக்காயை பச்சையாகவே சார் மேலே கட் பண்ணிக்கலாம் கீழேத்துக்கு கட் பண்ணிவிட்டு அறுத்து நாளாக அறுத்து தண்ணியில் ஊற வச்சு ஒரு மணி நேரம் கழித்து மெருந்து சாப்பிட்லாம் நைட் நைட் சாப்பிட்டீங்கன்னா கான்ஸ்டிபேஷன் இருக்காது மலத்தில் சிக்கல் மனதில் சிக்கல் நல்லா புரிஞ்சுக்கேன் மலத்தில் சிக்கல் கான்ஸ்டிபேஷன் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க மைண்ட் வந்து ஒரு ப்ரெஷராக இருக்கும் இரிட்டேட்டாக இருக்கும் தலைவலி வரும் ஹெட்டேக் வரும் மைக்ரைன் வரும் எல்லா வகையான நோய்களும் வரலாம் வாயு வாயு மலர் சிக்கல் வந்து நெஞ்சா பிடிக்கும் காரணம் கான்ஸ்டிபேஷன் கான்ஸ்டிபேஷனை ரிமூவ் பண்ணுறது முக்கியமாக இந்த லேடிஃபுங்க நைட்டு ஒரு மூணு பிஞ்சா வாங்கி ஊற வச்சு அதை மென்று முன்னாடி நல்ல மென்று சுவையறிந்து சாப்பிட்டிங்கன்னா காலையில கான்ஸ்டிபேஷன் மலம் மோசம் நல்லா போகும் மலத்தில் சிக்கல் குணத்தில் சிக்கல் குடலில் சிக்கலாச்சா குணம் வேறுபடும் சரியா இப்போ இந்த வெண்டைக்காய் என்னென்ன வேலை செய்யுதுன்னா டைஜஸ்டிவ் ஹெல்த்துக்கு ஃபைபர் இருக்கு வைட்டமின் ஏ இருக்கு இதில் நியூட்ரியன் என்னென்ன இருக்குன்னா வைட்டமின் ஏ இருக்குது சி இருக்குது கே இருக்குது பி நைன் இருக்குது இவ்வளவும் இருக்குங்க இதில் அதிகமானது இதை தாண்டி அயன் இருக்குது கால்சியம் இருக்குது ஓகே அப்போ என்ஆப் நியூட்ரியன்ட் இருக்குது அப்போ இது வந்து வயிற்றுக்கு நல்லதாக டைஜஸ்டிவ் ஹெல்த்துக்கு தான் நல்லது ஃபைபர் கண்டென்ட் இருக்குது நல்லா டைஜஸ்ட் ஆகும் அங்கே இருக்கிற கிருமிகளெல்லாம் சாரடிக்குது புண்ணு இருந்தால் பெப்டிகல்ஸ் இருந்தாலும் சரி டொமக்குள்ளே ஓட்டிருந்தாலும் இந்த உள்ள இருக்கிற அந்த பசையானது அதை சரி செய்கிறது அப்போ நல்லா டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணுது ஓகே அடுத்து ஹார்ட்டோட ஹெல்த்துக்கு முக்கியமானது பொட்டாசியம் இருக்குதில்ல பொட்டாசியம் என்ன பண்ணுறது பொட்டாசியம் இருந்தால் சோடியம் லெவல் கம்மியாகும் பொட்டாசியம் ஜாஸ்தி உள்ள உணர்வு சாப்பிடும்பொழுது காரியாவஸ்குலர் டிசீசஸ் வந்து ரிஸ்க் ரெடியூஸ் ஆகும் ரெடியூஸ் பண்ண முடியும் அப்போ ஹார்ட் ஹெல்த்தியான ஹார்ட்டு இதில் இருக்குது லோ கலோரிஸ் லோ கொலஸ்ட்ரால் இப்போ லோ கொலஸ்ட்ரால் ஹார்ட் பிரச்சனை உள்ளவங்க ஹார்ட் பேஷண்ட்ஸ் வந்து ரெகுலராகவே வெண்டைக்காயை பச்சையாகவே சாப்பிட்டு மென்று சாப்பிட்லாம் ரெண்டோ மூணோ எடுத்து சாப்பிட்டுட்டே வாங்க ப்ளட் பெஸல்ஸ் உள்ள இருக்க லோ கொலஸ்ட்ரால் லெவல்னா அப்போ கொலஸ்ட்ரால் லெவல் கொஞ்சம் கரெக்டாக பண்ணிகிட்டே பிளட் ஃப்ளோவை கரெக்ட் பண்ணிகிட்டே வரும் அப்போ ஹெல்த்தி ஹார்ட் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ப்ளட் சுகர் கண்ட் டயபெட்டிஸ் யாருலாம் டயபெட்டிஸ் பேஷண்ட்டோ மெடிசன் எடுத்துகிட்டு இருக்கவங்களோ மறந்துடவே வேணாம் டெய்லியுமே பச்சையாக மூணு வெண்டைக்காயை சாப்பிட்டுட்டே வாங்க பிளட் சுக த பிளட் சுகர் பிளட் சுகரை கண்ட்ரோல் செய்கிறது இந்த வெண்டைக்காய் அதுக்கடுத்து முக்கியமானது வெயிட் மேனேஜ்மெண்ட் வெயிட் மேனேஜ்மெண்ட்டை பக்காவாக வச்சுருக்கோம் லோ கலோரிஸ் எகைன் வந்து அதிகமாக பசியை தூண்டுறதை கண்ட்ரோல் பண்ணும் பசி எடுத்துகிட்டே சொல்கிறதுக்காக தான் கண்ட்ரோல் பண்ணி வெயிட் மேனேஜ்மெண்ட் பண்ணுது அடுத்து ஆன்டி இம்ப்ளமெண்ட்ரி ப்ராப்பர்டி ஜாஸ்தி ஆன்டி ஆக்சிடென்ட் பொருட்கள் ஜாஸ்தி இதில் இருக்குது அப்போ நோயை தன்மையை அதிகப்படுத்தி உடம்பை காக்கிறது இந்த வெடி பூங்கா வெண்டைக்காய் போனோட டென்சிட்டி ஸ்ட்ரென்த் பண்ணது டென்சிட்டி பண்ணுது ஏன்னா கால்சியம் இருக்குது ஜாஸ்தி கால்சியம் இருக்குது ஆஸ்பரஸ் இருக்குது போனோட டென்சிட்டி இதை தாண்டி விஷனை இம்ப்ரூவ் பண்ணுது கேட்டா குறாமல் தடுக்கக்கூடிய ப்ராப்பர்டிஸில் இருக்கு தொடர்ந்து சாப்பிடலாம் ஸ்கின் க்ளோ பண்ணுறது இப்போ பிம்பிள்ஸ்லாம் வருது இந்த மேலே இருக்கிறத அவங்க எடுத்து இப்படி ஒட்டி வச்சுட்டீங்கன்னா அது போயிடும் ரெண்டு மூணு நாளைக்கு வைங்க ஒரு மணி நேரம் எடுத்துடுங்க எடுத்துருங்க பசை எடுத்து தடவிட்டு வாங்க இன்டேக் பண்ணும்போது டெய்லி பச்சையாக சாப்பிடும் பொழுதோ சூப் வச்சு குடிக்கும் பொழுதோ இல்லை சாப்பாட்டில் சாப்பிடும் ஸ்கின் க்ளோ ஆகும் விஷயம் இம்ப்ரூவ் ஆகுது வைட்டமின் ஏ அதிகமா இருக்கு விஷயம் இம்ப்ரூவ் ஆகுது சி இருக்கு இம்யூன் சிஸ்டத்தைலா சரி இருக்காட் இருக்குனன் நியூட்ரிஷன் இதுல இப்போ டெய்லியுமே உமன் சாப்பிட்லாமா சாப்பிடலாம் உள்ள விஷயமும் லேடி ஃபிங்கர்ல இருக்குங்க மறந்துட வேணா டெய்லி உணவில் சேர்த்துக்குங்க முடிஞ்ச அளவுக்கு பச்சையா மூணு சாப்பிட்டு பண்ணுங்க சரியா உள்ள இருக்கிற அந்த விதைகள் பிரெயினை ட்யூன் பண்ண பிரெயின் மாதிரி இருக்கும் பாருங்கள் பிரெயினை ட்யூன் பண்ணுது பிரெயின் மெமரி என்ஹான்ஸ் பண்ணுது அதை மெமரி என்ஹான்சர் எனக்காய் ஒரு அற்புதமே